வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் SMS rabbit farm. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, விற்பனை வீடியோ தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிறது சாதா பிரீடு, ஹைப்ரிட் கிடையாது, சாதா பிரீடு தான். 4 to 5 மாதத்துக்கு உள்ள முயல், அந்த வெயிட்டில் இருக்குது. ஆவரேஜ் முயல் நல்ல நல்ல கண்டிஷன் இருக்குது, சுத்தமான முயலாக இருக்குது, நோய் வாய்ப்படாத முயல். யார் வேணுன்னா நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். யாரும் டைம் பாஸுக்காக யாரும் கால் பண்ணி கேட்க வேண்டாம். வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நீங்கள் டெலிவரி கிடையாது, நீங்கள் நேரில் வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டெலிவரி வந்து இப்போ வெயில் டைம்னாங்க பஸ்ஸில் போட்டு விட முடியாது. ஒரே பஸ்ஸாக இருந்தால் போட்டு விடலாம். திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளேனா நான் போட்டு விட்டுக்கலாம். அப்பவும் டெலிவரி பைசா வந்து அதிகமாக வரும். ஒரு பீஸுக்கு 100 ரூவா அந்த மாதிரி கேட்பாங்க. அதனால் நேரில் வந்து நீங்கள் பார்த்து எடுக்க நல்லது. ஒரு 15 பீஸ் இருக்குது, 15 பீஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. 15 பீஸில் 4 பீஸு மேலும் மற்ற 11 பீஸு வந்து ஃபீமேலும் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நேரில் வந்து எடுத்துங்க. நேரில் வந்து எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.